குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். ஒரு சந்தேகங்க மாஸ்டர். நேற்று உச்சந்தலையில் வந்து ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருந்ததுங்க மாஸ்டர். அந்த அழுத்தம் இருக்கிற மையப்புள்ளி சுற்றி ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு அந்த இது இருந்ததுங்க மாஸ்டர். சென்டரில் ரொம்ப அதிக அழுத்தமும் போக போக அது கம்மியான அழுத்தமாக இருந்ததுங்க மாஸ்டர். இது கரெக்டாக நான் சரி இது தலைவலியாக இருக்குமோன்னு நினச்சிட்டு சரி ச தலைவலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட் இருந்தாலும் சக்கரம் சக்கரத்தில் அது இறங்குறதான்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக நெற்றி பொட்டுலேருந்து பன்னெண்டு விரல் மேலே வச்சு கவுண்ட் பண்ணி பார்த்தேங்க மாஸ்டர். கரெக்டாக அந்த பாயிண்டில் தான் அது அந்த அழுத்தம் இரு இருந்துட்டு இருந்தாங்க மாஸ்டர். நேற்று இது எதனால் இந்த அணு இந்த அழுத்தம் இருந்ததுன்ற மாதிரி தெரியலைங்க மாஸ்டர். இப்போ இன்றைக்கி காலையில் அந்த மாதிரி இல்லைங்க மாஸ்டர். இப்போது கொஞ்சம் நேரமாக இந்த அழுத்தம் இந்த ஒரு ஃபீல் இருந்துட்டு இருக்குங்க மாஸ்டர். இது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாங்க மாஸ்டர். ஏன்னா நேற்று நீங்கள் அந்த நிர்வாக குழுவில் அறிவுரைகள் சொல்லிட்டு இருந்தீங்க மாஸ்டர், அதையும் கேட்டுட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரம். அதனாலயா இல்லை வந்து இது அது இல்லாமல் இது பர்சனல் தன்மையால் வந்து நடக்குதா இல்லை இயல்பாக நடக்கிறத நம்ம கவனிக்காமல் இருக்குங்களா அந்த மாதிரி தெரியலைங்க மாஸ்டர். இதில் கொஞ்சம் இந்த மூணு இதில் கொஞ்சம் குழப்பமாக இருக்குங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். கடந்த முறை இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்ததுங்க மாஸ்டர். அப்போ வந்து நான் மாலை போட்டிருந்தேங்க மாஸ்டர். அது அப்பப்போ வெளியே போடுறப்ப போடுற மாதிரி இருந்ததுங்க மாஸ்டர். இப்போ என்னை சுற்றி கொஞ்சம் சுச்சுவேஷன் எல்லாம் மக்கள் இருக்க மாதிரியே இருக்குங்க மாஸ்டர். மக்கள்னால் வீட்டு பக்கம் மாஸ்டர். எதுவும் தனிமையில் தனிமையில் கொஞ்சம் நேரம் இருக்கும். இப்போ அந்த தனிமையில் இருக்கிற நேரம் கம்மியாக இருக்குங்க மாஸ்டர். அதனால் தெரியலைங்க மாஸ்டர். ஏன்னா நேற்று தங்கச்சி வந்திருந்தாங்க, தங்கச்சி பசங்களும் இருந்தாங்க மாஸ்டர். தங்கச்சி அவங்க மாமா satori அட்டன் பண்ணியிருக்காங்க மாஸ்டர். அவங்க வீட்டில் வந்து அதுக்கப்புறம் satori அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவங்க அது கொஞ்சம் அப்பப்போ அந்த ஞான பாடல்கள் தான் அவங்க ப்ளே பண்ணிட்டுருக்காங்க மாஸ்டர். ஸோ குழந்தைகளும் அது அந்த இயல்பில் தான் இருக்காங்க மாஸ்டர். ஸோ நான் ப்ளே பண்ணால் கூட அது கரெக்டாக சொல்லுவாங்க என்ன பாட்டுன்ற மாதிரி. இல்லை அவங்க வந்ததுனால அந்த மாதிரி புதுசாக இருந்ததான்னு தெரியலைங்க மாஸ்டர். அப்போ நேற்று அந்த மாதிரி நான் பார்த்துருந்தாலும் இன்றைக்கும் அந்த அழுத்தம்ன்றது உணர முடியுதுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.